முதலெனப்படுவது நிலம் பொழுதிரண்டின் இயல்பென மொழிப இயல்புணர்ந்தோரே. முதலெனப்படுவது நிலம் பொழுதிரண்டின் இயல்பென மொழிப இயல்புணர்ந்தோரே. நிறைமொழி மாந்தர் ஆணையிற்கிழந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப. நிறைமொழி மாந்தர் ஆணையிற்கிழந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப. மண் திமிர்ந்த நிலனே போற்றி, நிலனுளவிய விசும்பே போற்றி, விசும்புதைவரு வழியே போற்றி, வழித்தலைய தீயே போற்றி, தீமுரணிய நீரே போற்றி, ஐம்பூதத்தியற்கையே போற்றி போற்றி. ஓரறிவதுவே உற்றறிவதுவே ஈரறிவதுவே அதனுடன் நாவே மூவறிவதுவே அவற்றுடன் மூக்கே நாலறிவதுவே அவற்றுடன் கண்ணே ஐயறிவதுவே அவற்றுடன் செவியே ஆறறிவதுவே அவற்றுடன் மனமே நேரிதினுணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. நேரிதினுணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. ஈவது விளக்கே உடையது விளம்பேல் உகமது கைவிடேல் எண்ணெழுத்து இகழேல் ஏற்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு உன் ஒப்புரவு ஒழுகு ஒதுவது ஒழியேல் அவ்வியம் பேசே. அக்கஞ்சுருக்கேல் கண்டொன்று சொல்லேல் போல் வளை.
சனி நீராடு நயம்பட உரை இடம்பட விடேல் இணக்கமறிந்திணங்கு தந்தை தாய்ப்பேன். நன்றி மறவேல் பருவத்தை பயிர் செய் மண்பறி துன்னேல் மண்பறி துன்னேல் இயல்பலாதன செய்யே. அரவம் மாட்டேல் இலவம் பஞ்சி துயில் வஞ்சகம் பேசேல் வஞ்சகம் பேசேல் அழகலாதன செய்யே. இளமயிர்கல் அரணை மறவேல் அனந்தலாடேல் கடிவது மற காப்பது விரதம் கிழமை படவாழ் கீழ்மையகற்று குணமது கைவிடே. கூடி பிரியேல் கெடுப்பது ஒழி கேள்வி முயல். இப்படி பாடிட்டே போலாம், உங்களுக்கு தெரியும். 100 சில்லற பாட்டு இதுல இருக்கும். இதையெல்லாம் கடைபிடித்திருந்தால் இன்றைக்கு நாம் நமது சமூகம் இவ்வளவு ஒரு கீழான நிலைக்கு போயிருக்காது. மீண்டும் இவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதெல்லாம். ஏதோ திருக்குறள் மனப்பாடத்துக்காக அல்ல. இன்றைய உலகம் உருப்பட வேண்டும், உலகத்தில் மனிதர்கள் மனிதர்களாக வாழ வேண்டும், அனைத்து உயிர்களும் அதன் அதனுடைய இயங்கு நிலையிலே இயற்கையாக வாழ வேண்டும் என்றால் வள்ளுவத்தை வாழ்வியலாக ஏற்பதை தவிர இந்த உலகத்திற்கு வேறு கதி கிடையாது. அது பௌத்தமும் கிடையாது, சமணமும் கிடையாது, இந்துத்துவமும் கிடையாது, இஸ்லாமும் கிடையாது, கிறித்துவமும் கிடையாது. சைவம், வைணவம், ஆலியம், கௌமாரம், காணாபத்தியம், சாக்தம், சௌரம் எதாலும் இன்றைக்கு இருக்கிற இந்த பெரிய விண்வெளி ஆய்வு ஏதாலும் இந்த உலகத்தை உயிர்களை முறைப்படுத்த முடியாது, மீண்டும் இயற்கையோடு இயைந்து வாழ வைக்க முடியாது. அது வள்ளுவத்துக்கு மட்டுமே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆற்றல். அந்த வள்ளுவத்தை வாழ்வியலாக கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இந்த தமிழிய நெறி திருமண மன்றத்துடைய அடிப்படை நோக்கம். இது மனப்பாடம் செய்வதற்கானது அல்ல, வாழ்க்கைக்கானது. ஆனால் நம்முடைய சிற்பர்கள், நம்முடைய திருமூலர், நம்முடைய தமிழ் சித்தர்கள் கண்டுபிடித்ததிலே மிகப்பெரிய செய்தி பசுந்துளை, கிரீன் ஹோல் என்று வானத்திலே ஒன்று இருக்கிறது. இதுவரை அதை இந்த பாடல் ஆங்காரம் என்று சொல்கிறது. அப்படி ஆங்காரமாக உருவானதுதான் ஐம்பூதங்கள்: நிலம், நீர், தீ, வழி, வானம் என்கிற ஐம்பூதங்கள். இது வெறும் பக்தி பாட்டல்ல, வரலாற்றை மெய்யியலை சொல்லுகிற பாடல். ஓங்காரி என்பாள் அவளொரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள் ஆங்காரி ஆகியே ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்துள்ளே இனிது இருந்தாளே. அணுவில் அணுவை ஆதி பரணை அணுவில் அணுவை ஆயிரம் கூறிட்டு அணுவில் அணுவை அணுகவல்லார்க்கு அணுவில் அணுவை அணுகலும் ஆமே. அறிவுக்கு அழிவில்லை ஆக்கமும் இல்லை, அறிவுக்கு அறிவல்ல ஆதாரமில்லை. அறிவே அறிவை அறிகின்றதென்று அறைகின்றன மறையீறுகள் தாமே. கன்றி காண ஒண்ணாது கணக்கறிந்தார் கன்றி கைகூடா காட்சி கணக்கறிந்துண்மையை கண்டண்ட நிற்கும் கணக்கறிந்தார் கல்வி கற்றறிந்தாரே. தமிழ் மண்டலம் ஐந்தும் தவ்விய ஞானம் உமிழ்வது போல உலகம் திரிவார் அவிழும் மனமும் எம் ஆதியறியும் தமிழ் மண்டலம் ஐந்தும் தத்துவம் ஆமே. பின்னை நின்றென்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல் தவம் செய்திலர் என்னை நன்றாக இயற்கை படைத்ததே தன்னை நன்றாக தமிழால் செய்யுமாறே. தன்னை நன்றாக தமிழால் செய்யுமாறே. ஐயா வாங்க ஐயா. பண்டி அலங்காரத்துல ஒரு பாட்டு. என்னுடைய வீட்டுக்கு வந்த நேற்று கூட யார்கிட்டயோ சொல்லிட்டு இருந்தேன் என்னன்னா, ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பே நான் ஐயா பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய தமிழ்தாய் வாழ்த்தை என்னுடைய வீட்டு கதவுல ஸ்டிக்கர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒட்டியில ஒட்டி வச்சிருந்தேன். ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் வந்திருந்தது.
ஆக நாம் முயன்றால், நாம் எண்ணினால் நடக்கும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்று. இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் அந்த பாடல் 3 ஆண்டுகளுக்கு முன்பே அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழ் என்கிற பாட்டு பாடப்புத்தகத்தில் வந்துருச்சு. இந்த ஆண்டு பாருங்க, 12ஆம் வகுப்புல இந்த பாட்டு வந்திருக்கு. நாங்கள் இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனா இந்த ஆண்டு 12ஆம் வகுப்புல முதல் பாட்டா அந்த பாட்டு வந்திருக்கு. ஓங்களிடை வந்துயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொலி நீர் ஞாலத்திருளகற்றும் ஆங்கவற்றுள் விண்ணேர் தனியாழி வெங்கதிரொன்றேனையது தன்னேரில்லாத தமிழ் தன்னேரில்லாத தமிழ். இருக்க இருக்க போட்டு உட்கார சொல்லுங்க, ஒன்றும் இல்லை, சும்மா உட்கார சொல்லுங்க, உங்களால முடியாது. சும்மா உங்களை கையெட்டுறா தொட்டு போட சொல்லுங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் பக்கத்துல உட்கார. அன்னை மொழியே போற்றி, அழகார்ந்த செந்தமிழே போற்றி, முன்னைக்கும் முன்னை போற்றி, முகிழ்ந்த அருங்கனியே போற்றி போற்றி. தென்னன் மகளே போற்றி, திருக்குறளின் மாண் புகழே போற்றி. நீட்டி நெடித்து நெடிலடிகளாக முழக்கியவற்றை ஔவையார் ஒவ்வொரு வடியில சொல்லிட்டு போயிருப்பார். 10 குறளை சொல்லுவான் வள்ளுவன், உடல் நலத்தை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு. ஆனா ஔவையார் ஒரே வரி, பசித்து புசி. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தாம் என்றாங்கு ஐம்புலத்தாரோம்பல் தலை. பழி அஞ்சி பார்த்தூணுடைத்தாய் வெஞ்சல் எஞ்ஞான்றும் இல் வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
அறத்தாற்றின் இல்வாழ்க்கையாற்றின் புறத்தாற்றின் போய் வாழ்க்கை வாழ்பவன் என்பார் முயல்வாருளெல்லாம் தலை. காயில் வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து அரணெனப்பட்டதே இல்வாழ்க்கை அகுதும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுலையும் தெய்வத்துள் வைக்கப்படும். மாண்புடையனாகி தற்கொண்டான் வளர்த்த தாழ் வாழ்க்கை துணை. மனை மாட்சி இல்லாய்கள் இல்லாயின் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மானாக்கடை. திண்மை உண்டாக பெறின் தெய்வந்தொழாள் கொழுநந்தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாய் பெண் நிறை காக்கும் காப்பே தலை. பெருஞ்சிறப்பு உத்தேழிற் வாழும் உலகு. புகழ் புரிந்த இல்லிலோர்க்கில்லை இகழ்வார் முன் ஏறுபோல் வீடு நடை. மங்களம் என்ப மனை மாற்றி மற்றதம் நங்களம் நன்மக்கள் பேரு.